வணக்கம் அருண், நீங்கள் இந்த கேள்வி கேட்டுங்க. அதாவது ஒரு பெண் செய்யக்கூடாத எல்லா செயல்களையும் செய்து செஞ்சது இன்னைக்கு வந்து வரக்கூடாத ஒரு வியாதி வந்து அல்லல் பட்டு துயருற்று கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. அப்போது இறப்பு என்ற நிலையை அவங்க சந்திச்சாங்கன்னா ஆன்ம உலகத்தில் போய் இங்கேயே அந்த மாதிரி வேதனை எல்லாம் பட்டுறாங்களே, ஆன்ம உலகத்தில் போய் என்ன அவங்களுக்கு தண்டனை அப்படின்னு கேட்டிருக்கிறீங்க. புரியுது. இவங்க இந்த மாதிரி கேரக்டராக இருக்கணும்ன்ட்டு முற்பிறவிலேயே எழுதி அனுப்பியிருக்குது இல்லை, அதானேங்க செஞ்சாங்க. அப்போது அதற்கு முற்பிறவியில் அவங்க செஞ்ச கர்ம விதிப்பயன் பிரகாரம் தான் இப்போ அனுபவிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. ஆன்ம உலகத்தில் இருந்து பிறவி நிலையை அடையக்கூடிய எல்லா ஆன்மாக்களும், நீங்களும் நானும் எல்லாமே பூமியில பிறவி நிலையை அடைஞ்ச பிற்பாடு இந்தந்த விஷயத்துக்கு நீ இப்படி இப்படியெல்லாம் வாழ வேண்டும் என்று உபதேசம் பண்ணி தான் அனுப்பப்படுகிறார்கள். அவர்களுக்கு அந்த வகுப்பு என்ற நிலைப்பாடு இருக்குது. வகுப்புனா நம்ம ஸ்கூல் மாதிரி இல்லை. ஆன்ம உலகத்தில் வந்து இந்த பாவலோகத்தில் இருந்தும் மத்திய லோகத்தில் இருந்தும் பூமியிலே நல்நிலையை அடையாமல் இருந்தவர்களும் நன்னிலை அடைந்து, அதுக்கு தான் சொல்ல வர்றது, இங்கே மக்களாகிய நாம் அவங்க அவங்க நம்ம அன்புக்குரியவர்களுக்கு செய்ய வேண்டிய பலாபலன் கடமைகள் பரிகாரங்கள் செய்யும்போது வந்து அந்த நிலைகள் உயர்ந்து ஆன்ம உலகத்துக்கு போவாங்க. ஆன்ம உலகத்துக்கு போனதுக்கு அப்புறமேட்டு அங்கே இருக்கக்கூடிய நன்னிலை ஆன்மாக்கள் அவங்களுக்கு வந்து உபதேசம் பண்ணுவாங்க. அதாவது எப்படி வாழ்ந்திருக்கணும், நீ எப்படி வாழ்ந்தாய், இனி இப்படி வாழாதே, இனி இப்படி நீ வாழ வேண்டும் என்று சொல்லி தான் அந்த பிறப்பு நிலை, பிறவா நிலை வேண்டும் என்பதுதான் மக்கள் தேடிட்டு இருக்காங்க. இன்றைக்கெல்லாம் நிறைய பேர் சாமியார்கள், பெரிய பெரிய இவங்க அவங்கெல்லாம் வந்து முக்தி நிலை தியானங்கள் அது இதுன்னு அடைஞ்சிக்கிட்டு பிறவா நிலை வேண்டும், பிறவா நிலை வேண்டும்னு. ஏன்னா அப்ளிகேஷன் போட்டால் நான் ஓகே கொடுக்குறதுக்கா? அது வாழும் நிலைப்பாட்டில் மறுபிறப்பு அடையக்கூடாதுன்னா என்னென்ன வழிமுறைகள் இருக்குதுன்றது இருக்குது. இதைத்தான் நான் வந்து ஆதியும் அந்தமும் இல்லா தியானம் அப்படின்ற நிலைப்பாட்டில் நான் எழுதினேன் ஒரு கட்டுரை. ரொம்ப பிரபலமாக இருந்துச்சு. நிறைய பேர் தியான கூடங்கள் வச்சுருக்கவங்களாம் ஃபோன் பண்ணி கேட்டாங்க, நீங்கள் என்ன இப்படி எழுதலாம் அப்படி எழுதலாம்னு. நீ மனுஷனாக முதல்ல வாழு, அப்புறமேட்டு கடவுளை நீ கண்டுபிடிக்கிறதுக்கு போகலாங்கிற மாதிரி தான் நான் பதில் கொடுத்தேன். அதுலேயும் அதுதான் சொல்லுவேன். ஏன்னா ஆன்ம உலக கோட்பாடுன்றது ஒன்று. நீ மனுஷனாக இங்கே முதல்ல வாழாமலே நான் கடவுள்கிட்ட போய் ஐக்கியமாயிட்டு மறுபிறப்புங்கிற நிலை அடைய இருக்கணும்னு ஆசைப்பட்டால் அது எப்படி? அவர்கள் நீ மனிதன் மனிதனாக நீ வாழ முதல்ல பழகி வா, பல பிறவிகளை கடந்தவனா தான் நீ வரணும்னு. பற்றற்ற நிலை யாருக்கு வருகிறதோ, எதில் மேலே, இந்த உலகத்தின் மேலே, தன் மேலேயும் தன் குடும்பத்து மேலேயும் உலகத்து மேலேயும் எது மேலேயும் பற்றற்ற நிலை இருக்கக்கூடாது. பற்றற்ற நிலை தனக்கென்று எதுவும் இல்லாமல் வாழக்கூடிய மனிதர்கள் யார் இருக்கிறாங்களோ அவங்க தான் வந்து இறைவன்கிட்ட போய் ஐக்கியமாக முடியும். அப்படிப்பட்டவங்க யாரு அப்படின்னா மனநலம் பாதிக்கப்பட்ட தன்னிலை மறந்த நிலையில் வாழும் மனிதர்கள்.
அதுக்குன்னு எல்லாரையும் நான் குறிப்பிடல, சித்தர்கள்ங்கிற மாதிரி, அதாவது பித்தனா சித்தனான்னு ஒரு கேள்வி வருது இல்லை, அதுதான் அந்த சித்தர் சித்த நிலை, சித்தர் இல்லை சித்த நிலை அடைஞ்சு விட வேண்டும். பித்த நிலை பிடித்தது போல் சித்த நிலை பிடித்தவர்கள் மாதிரி நம் வாழ்க்கை நிலை என்றைக்கு பற்றற்ற நிலையில் இருக்குதோ அவர்கள் மட்டுமே வந்து இறைவனோட பாதத்துல போய் ஐக்கியமாயிடுவாங்க. இவ்வளவுதான் விரிவாக நான் சொல்ல விரும்பல. இந்த நிலைப்பாடு அடையணும்னா நீ மறுபடியும் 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 பிற துரத்தி அனுப்பிட்டு அது துரத்தல் தான் சொல்ல முடியும். உங்களையும் அப்படி தான் துரத்திருக்காங்க, என்னையும் அப்படி தான் துரத்திருக்காங்க. போடா இந்த மாதிரி செஞ்சு இந்த மாதிரி வாழ்ந்து இந்த மாதிரி என்ன பண்ணிட்டு வா, அப்புறம் பார்க்கலாம், இன்னும் எத்தனை பேர் எனக்கு இருக்குன்றது எனக்கு தெரியாது. அது மாதிரி தான் என்னை வச்சு நான் சொல்கிறேன்னு நினைக்காதீங்க. இந்த நிலைப்பாடுங்கும்போது தான் அந்த பெண்ணுக்கு அந்த நிலைப்பாடுகள் கொடுத்துருக்குறாங்க போகிறாங்கனாக்கா அது முற்புறவையில் என்னென்ன கர்மங்கள் பண்ணுதோ அத்தனையுமே விளக்கி சொல்லியும் வந்து மறுபடியும் செய்யக்கூடாது எல்லாத்தையுமே செஞ்சிச்சு இல்லை. அதனால தான் தண்டனைகள். இந்த செய்ததுக்கான தண்டனை இல்லை. முற்பிறவியில் நீ கொடுக்கப்பட்ட அந்த உபதேசத்தின் பிரகாரம் நம்ம திருடும்போது நமக்கு தெரியும், தவறு செய்யும் போது தெரியும், எல்லாமே தெரியும் இல்லை. இந்த சொல் செயல் சிந்தனை யோசிப்போம் இல்லை. இந்த பொருளை அபகரிக்க வேண்டும், இந்த தவறு நம்ம செய்யணும், இது மூலியமா நமக்கு இப்படி நடக்கும் அப்படின்ட்டு பேராசையின் மூலியமா ஈடுபடுறதும் நம்ம நினைச்சு தானே செய்கிறோம், தன்னை மறந்தா செய்கிறோம். அதனாலதான் சொல்றது, இந்த நிலைப்பாட்டுக்குள்ள தன் வாழ்க்கை முறையை அமைச்சுக்கிட்டு யார் ஒருவன் நம்மளையும் ஒரு சக்தி, ஆணா இருந்தாலும் பெண்ணா இருந்தாலும் நம்மளையும் ஒரு சக்தி பார்த்து கொண்டிருக்குங்கிற நிலைப்பாடோட வாழ்ந்தோம் என்றால் நல்நிலையில் போவோம். அடுத்த பிறவியில் அடுத்த ஸ்டெப் அடுத்த ஸ்டெப் அடுத்த ஸ்டெப்புக்குள்ள நல்ல நல்ல நல்லங்கிற சிந்தனையில வாழ்வோம். வசதி வாய்ப்பை நான் குறிப்பிடல, சிந்தனைகள் சிந்தனை செயல்பாட்டில் நம்மளுடைய நிலைப்பாடுகள் வரும். அதனால தான் அதனால இந்த பெண்ணு இறந்தாலும் செய்த தவறுக்கு பாவலோகத்தில் தான் போகும் அவளுடைய ஆன்மா. இது உண்மை. அதனால இங்கே சரீரத்தில் படக்கூடிய கஷ்டத்தினாலும் மற்ற விஷயத்தினாலும் யாருக்குமே எந்த பலனும் கிடையாது. இது வந்து முற்பிறவியின் பலாபலனை விதி பயனை அனுபவிக்குது. அதுதான் இப்போ செஞ்சதுக்கு வந்து அடுத்த பிறவியில் அனுபவிக்கும். இல்லைன்னா பாவலோகத்தில் உழண்டு கிழண்டு இருந்து அவங்க குடும்பத்தை சார்ந்தவங்க நல்லபடியாக செஞ்சாங்க கொண்டாங்கன்னா மறுபிறப்புங்கிற ஒரு நிலையை அடைந்து அது எந்த நிலையை அடையுமோ நமக்கு தெரியாது. ஏன்னா இதே மாதிரி தான் இருக்கும்போது உணர்வுகள் மூலியமா அந்த தவறுகள் மறுபடியும் செய்ய வரும்போது அதை நாம் திருத்திக் கொண்டு விலகிவிட வேண்டும். இதுதான் இப்படிதானே இருக்குது. இதில் இன்பம் கிடை இன்பம் கிடைக்கிது, காசு கிடைக்கிது, பல விஷயங்கள் கிடைக்குதுங்கிற ஈடுபடும் போது தான் தவறு உண்டாகிடுது. அதுதான் பாவம். அதுதான் நான் அடிக்கடி சொல்லக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னா, நம்முடைய ஆன்மாக்களை வந்து அழுக்கு பிடித்த நிலைகளை இருந்தால் கழுவி விடலாம், கரைபடைந்த நிலையில் ஆக்கிடக்கூடாது. அது கழுவுறதுக்கு பல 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 பிறவிகள் எடுக்க வேண்டியது வரும். இதுதான் நீங்கள் கேட்ட கே கேள்விக்கு எனக்கு உணர்த்தப்பட்ட அந்த பதிலை நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். நன்றி நன்றி. அடுத்து நீங்கள் அருண் கேட்கக்கூடிய இந்த கேள்விகளை ஏதோ ஒரு ஒதுக்குப்புறமாக இருந்து மற்றவங்களுக்கும் வந்து கேள்வி கேட்குறது தெரியக்கூடாது, நம்மளும் கேள்வியும் கேட்கணுங்கிற அடிப்படையில் நீங்கள் கேட்குறீங்க. ஏன்னா உங்களை சுற்றி வரக்கூடாது சத்தங்கள் வந்து ஒரு ஒதுக்குப்புறமாக இடத்துல இருந்து அமைதியாக இருந்து வர்ற மாதிரி அந்த ஒரு சில சத்தங்கள் வருது. ஏன்னா நீங்கள் கேட்குற கேள்வி கிரிட்டிக்கலான கேள்வியாக இருக்குது. அதுக்காக வந்து கொஞ்சம் வெளிச்சமாக நல்லா இருக்கக்கூடிய ஒரு வீட்டுக்குள்ளேயோ இல்லை மேலேயோ அமைந்து அமர்ந்து நீங்கள் பேசலாம். ம் ஏன்னா அடிக்கடி நான் நோட் பண்ணுறேன், இந்த இரவு நேரத்தில் நீங்கள் பேசும்போது வந்து பேக்ரவுண்டில் வந்து சத்தங்கள் வந்து ஏதோ ஒதுக்குப்புறமாக இருக்கிற மாதிரி என்னால் உணர முடியுது. நன்றி, நன்றி.